Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, இந்த பட்டர்ஃப்ளை கண்ணை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. காமிடா, கொஞ்சம் காமி, கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லாமல் க்ளீன் பண்ணி விட்டுருவேன். இங்கே பாருங்க, கண்ணு எப்படி இருக்கு பாருங்க. இரு இரு, வேற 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 வேற. ஃபர்ஸ்ட் ஒரு ஆளுக்கு க்ளீன் பண்ணியாச்சு கண்ணு. க்ளீன் ஆயிட்ட க்ளீன் ஆயிட்ட க்ளீன் ஆயிட்டடா. வேணாமோ, தொடக்கூடாது அவனு. கண்ணெல்லாம் அவ்வளோ டஸ்ட்டு. ஒரே சண்டை போட்டு கண்ணெல்லாம் அப்படி. ஆ க்ளீன் பண்ணிட்டேன். ஓகேவா ஓகேவா? ஆ சரி போ. ம் இவங்களை ஓகே பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் அடுத்த ஆளை பிடி. நெக்ஸ்ட் இவங்களுக்கு க்ளீன் பண்ணோம். இவங்க கண்ணு நல்லா தான் இருக்கு. இந்த அம்மாவோட மூக்கை பார்த்தீங்களா? மூக்கில் ஒரே டஸ்ட்டு. ஆ உங்க மம்மி இதெல்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்களா? க்ளீன் பண்ண மாட்டாங்களா? இருங்க ஓகேப்பா, இவங்க மூக்கையும் க்ளீன் பண்ணியாச்சு, டஸ்டெல்லாம் எடுத்தாச்சு. க்ளீன். ஆ இருடா, ரெண்டு என்னங்கடா நீங்க பாருங்கப்பா, நல்லா இருக்கானுங்களா? அழகா இருக்கீங்களாண்டா? ஓகேவா? ஆ ஓடு, அடுத்த ஆள் வா. இங்க பாருங்க, சாண்டலோட மூக்கை பாருங்க. ஏ இரி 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 இரி.
எல்லாரும் பார்க்க ஒரே மாதிரியே இருக்கும்.
ஆ அந்த பாருங்க, சாண்டல் பாருங்க. சாண்டல் மூக்குல தான் அவ்வளோ டஸ்ட். அவனுக்காச்சும் ஒரு மூக்குல, உனக்கு ரெண்டு மூக்குலயும் இருக்குடா. என்னடா பண்ணி வச்சிருக்க? வர வர அடிக்குது, இருடா. ஆ பாருங்க, இவரையும் கிளீன் பண்ணாச்சு. இவங்களெல்லாம் இப்படி பிடிச்சாதான்ப்பா பேசாம இருக்காங்க. இல்லைன்னு வச்சுங்களேன், நம்மளை பிடிச்சி கடிக்கிறாங்க. அவங்க அம்மா தூக்குற மாதிரி தூக்குனா தான். இங்க பாருங்க, கம்முன்னு கிடக்குற மாதிரியே அம்மா தூக்கிட்டு போறாங்களாம். க்ளீன் பண்ணியாச்சா? இவர் ரெண்டு மூக்கையும் க்ளீன் பண்ணியாச்சு, அப்புறம் கண்ணையும் க்ளீன் பண்ணியாச்சு. இன்னைக்கு கிளீனிங் பர்பஸ். ஓடு ஓடுறா ஓடு, உங்க அண்ணன்லாம் போயிட்டான், ஓடு. முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்ப்பா. கிளீனிங் வேலை முடிஞ்சிச்சு, போயிட்டு வாங்க போங்க. எப்படி ஓடுது? கிளீனிங் பண்ணி விட்டா மறுபடியும் மூக்கை போட்டு தேய்ப்பாங்க பாருங்க. அவன் எங்க போனான்னு தெரியல, ரெண்டு பேரும் எங்கடா போனாங்க? இந்த பாருங்க, க்ளீன் பண்ணி விடவும் கண்ணு அவ்வளோ டஸ்ட் இருந்த குட்டிக்கு அப்படியே என்னமோ இது மாதிரி அசடா இருந்துச்சு கண்ணு. தூங்கி முழிச்சான். எப்படி ஓடுது பாத்தீங்களா? அம்மாடியோ, என் மின்னலு என் மின்னலு எங்க ஓடுற எங்க ஓடுற எலி எலி குஞ்சு மாதிரி இருக்கியா, ஒளிஞ்சு ஒளிஞ்சுக்கிட்டு என்ன தொடச்சு விடவும் சுறுசுறுப்பு வந்துச்சு அவங்களுக்கு. ம் உன் கண்ணு எப்படி இருந்துச்சு தெரியுமா? அவன் ரெண்டு பேரும் மூணு பேரும் சண்டை போட்டுட்டு கண்ணில் வச்சு கிழிச்சுட்டாங்க போல. எங்க காத்துல ஏர் ஓட்டுற, காத்துல ஏர் ஓட்டுற. ம் இந்த குட்டி யாருக்கு வேணும்? கொடுத்துருவா? உன்னை அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருவா? அஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கவா? அஞ்சு பைசா கொடுத்துருவா? உன்னைய கொடுத்துருவா? நான் சேல்ஸ் பண்ணிடுவா? வேணாம்மா, ஐயம் பாவம்மா. சரி சரி தங்கம், உங்களாம் கொடுக்க மாட்டேன்டி, கொடுக்க மாட்டேன்டி. என்ன பண்ணுவ என்ன பண்ணுவ? அப்படிதான் அடிப்பேன். நான் அடிக்கிறேன் உன்னைய, நான் அடிக்கிறேன், நான் நான் அடிக்கிறேன். அடிக்கோ அடிக்கோ. இது சாண்டல் தானே இது? ஐயோ, மூஞ்ச பார்த்தா கண்டுபிடிக்கணும் சாண்டலா கோல்டன். ஓ சாண்டல் தான். Okay bye.